Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் இடம் காஷ்மீரில் உள்ள Gulmarg. Gulmarg அப்படிங்கிறதுக்கு மீனிங்கே மெடோ ஆஃப் ஃப்ளவர்ஸ், பூக்களின் புல்வெளி அப்படிங்கிறாங்க. காஷ்மீர்லேயே Gulmarg தான் டூரிஸ்ட் ஸ்பாட்டில் முதலாவது இடத்துல இருக்குது. அவ்வளவு ஸ்னோ, இயற்கை காட்சிகளும் பனிமலைகளும் நிறைந்து உள்ளது. டால் பைன் ட்ரீஸ் நிறையா இருக்குது. பனிமலைகளுக்கு நடுவில் அந்த மரம் ரொம்ப அழகாக கூட்டுது. அதுதான் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Gondola வில் மேலே ஏறுறப்ப எடுத்த படம். கிளாஸ்லேருந்து எடுத்ததுனால கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது. பார்க்குறக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. எல்லோரும் சந்தோஷத்தின் உச்சிக்கே நாங்களும் போயிட்டோம். அவ்வளவு அழகான இடம். 19th செஞ்சுரியிலேயே பிரிட்டிஷ் சிவில் சர்வன்ட்ஸ் குல்மார்க்குக்கு வர தொடங்கிட்டாங்க. அவங்க சம்மர்லேருந்து விடுபடுறதுக்காக இந்த இடத்த சூஸ் பண்ணி என்ஜாய் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு ஹையஸ்ட் கோல்ஃப் கோர்ஸ் இங்கே இருக்குது. 8690 அடி உயரத்தில் இருக்குது. ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் டூரிசமுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. 1968இல் Institute of Skiing and Mountaineering ஆரம்பித்து அதை பனிச்சறுக்கு மலையேற்றத்திற்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. 1998இல் கேபிள் ப்ராஜெக்டு போட்டிருக்காங்க. Gulmarg அண்ட் Kongdori அப்படிங்கிற இடத்துக்கு போட்டிருக்காங்க. 2005இல் செகண்ட் ஃபேஸு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. Longest and highest ropeway in Asia அப்படின்னு சொல்கிறாங்க.
பனியில் மோட்டார் பைக்கு ஓட்ட பைக்கு ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. அதில் பேராக உட்காந்து நாமளே ட்ரைவ் பண்ணி போகலாம். நிறையா பேர் அபவ் 60யாக இருக்கவங்க எல்லாருமே அதில் போய் என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப த்ரில்லிங்காக இருந்ததுன்னு சொன்னாங்க. குல்மார்க்கே 8500 அடி உயரத்தில் இருக்குது. Gondola 1 வந்து 10,100 அடி உயரத்துக்கு நமக்கு அந்த கேபிள் கார் ப்ராஜெக்ட் இருக்குது. Gondola 2ங்கிறது 12,960 ஃபீட் உயரத்தில் கேபிள் கார் போட்டிருக்காங்க. ரெண்டுமே ரொம்ப அருமையாக இருக்குது. மார்ச் 2020ல் ஃபஸ்ட்டு கேலோ வின்டர் கேம்ஸ் இங்கே குல்மார்க்கில் நடந்திருக்கு. April to June the best season to visit Gulmarg அப்படிங்கிறாங்க. இதில் ஹெலிகாப்டர் ரைடும் இருக்குது. கீழேருந்து குல்மார்க்குக்கு கூட்டிகிட்டு வந்து இறக்கி விட்டுட்டு போகிறாங்க. பனிமலையில் ஹெலிகாப்டர் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்குது. எத்தனை ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்தாலும் திருப்பி திருப்பி ஃபோட்டோஸையும் வீடியோஸையும் எடுக்க சொல்லிக்கிட்டே இருக்குது மனது. திரும்பி வர்றதுக்கே மனசு இல்லை. ஆனால் நாங்கள் போனப்போ சூரிய வெளிச்சம் பட்டதுனால நல்லா வெளிச்சமாக இருந்தது பனிமலை. அது 3 மணி நேரம் தான் இருந்துச்சு. நாங்கள் திரும்பி வர்றதுக்குள்ளேயே மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சீசன் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. மார்னிங் ஹவர்ஸில் விசிட் பண்ணிட்டா நம்ம சேஃபாக திரும்பி வந்துடலாம். எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க. பெரியவங்கெல்லாம் குழந்தைகளாயிட்டாங்க. அற்புதமான இடம். நம்ம நாட்டில் இவ்வளோ அழகாக இருக்கிறத பார்த்து வியந்து போனோம். வெளிநாட்டில் எவ்வளவோ இடங்கள் பார்த்துருந்தாலும் நம்ம நாட்டில் இந்த காட்சிகளை பார்க்குறப்ப மனம் பெருமைப்பட்டது. இங்கே ஒரு சிவாலயா டெம்பிள் பனிமலைகளுக்கும் மரங்களுக்கும் புல்வெளிகளுக்கும் நடுவில் இருக்குது.
மாலை வேளையில் அந்த மங்கிய வெளிச்சத்தில் Gulmarg நகரமே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. மரங்களும் அதற்கு பின்னால் உள்ள பனி படர்ந்த மலைகளையும் பார்க்கும்போது ஓவியம் வரைஞ்சி வச்சது போல் மனசுக்கு அவ்வளவு ஒரு குதூகலத்தை ஏற்படுத்துச்சு. ஒரு அழகான சீனரியை பார்த்து எல்லோரும் ரசித்தோம்.
இது வரைக்கும் காஷ்மீரில் உள்ள Gulmarg என்ற இடத்த நாம் பார்த்துட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.